நேற்று நள்ளிரவு வேளையில் பலத்த பாதுகாப்பின் கீழ் வெலிக்கடை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி Ranil wickramasinghe அவர்களுக்கு நள்ளிரவு வேளையில் உடல் நல கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக அவர் வெலிக்கடை சிறைச்சாலையில் இருக்கின்ற மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். நேற்று இரவு முழுவதும் அவர் மருத்துவமனையிலேயே தங்கியிருந்ததாக சொல்லப்படுகின்றது. என்னென்று சொன்னால், நீதிமன்றத்தால் அவருக்கான தீர்ப்பு வழங்கப்பட்டு, அதாவது பிணை வந்து மறுக்கப்பட்டு அவர் சிறைக்கு தான் போகணும் என்று சொல்லி நீதிபதி அறிவிச்ச பிறகு அவரை வந்து சிறை கைதிகளை ஏற்றி கொண்டு போகிற அந்த பஸ்ஸில் வந்து ஏற்றி கொண்டு போகக்குள்ள ஏற்றி கொண்டு போயிட்டு வெலிக்கடை சிறைச்சாலைக்குள்ள கொண்டு போகக்குள்ள கிட்டத்தட்ட நள்ளிரவாயிட்டுது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு திடீரென்று உயர் இரத்த அழுத்தம், ஹை பிளட் ப்ரெஷர் வந்து ஏற்பட்டதன் காரணமாகவும் அவருடைய இரத்தத்தில் வந்து சுகரினுடைய அளவு, சீனியினுடைய அளவு அதிகரித்ததன் காரணமாகவும் அவர் வந்து சிறைச்சாலையில் இருக்கிற மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் நேற்று நள்ளிரவு வேளையில். என்னென்னு சொன்னால், இப்போ வெலிக்கடை சிறையில் கொண்டு அடைக்கக்குள்ள உங்களுக்கு தெரியும், சிறைச்சாலைக்குள்ள வந்து அந்த செல் என்று சொல்லுவோம், அந்த என்ன சொல்றது, அடைக்கிற அந்த அறை, அந்த அறைக்குள்ள வந்து அடைக்கப்பட்டா உண்மையில நிலத்துல தான் படுக்கணும். நான் நினைக்கிற ஒரு தலானி ஒன்றையும் கொடுத்து விடுவினம் போற நிலத்துல படுக்க சொல்லி, எனவே நிலத்துல தான் படுக்கணும். ஆனால் சிறைச்சாலையில் இருக்கிற மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டால் நான் நினைக்கிறேன் பெட் கொடுப்பினம் போல நடக்குது. எனவே மருத்துவமனையில் தங்கி இருக்கிறது ஓரளவு பரவாயில்லை. எனவே அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது நேற்று நள்ளிரவுக்கு பிறகு நடந்த சம்பவம். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் Ranil wickramasinghe அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச ஊடகங்களில் வந்து மிக முக்கியமான ஒரு செய்தியாக அனைத்து ஊடகங்களிலும், அனைத்து நாடுகளிலும் இருக்கக்கூடிய அனைத்து மொழி ஊடகங்களிலும் வந்து முக்கியமான ஒரு செய்தியாக போடப்பட்டிருந்தது. ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா இதுல வந்து பெருமைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லா செய்தியிலையும் சொல்லப்பட்டிருந்தது, மறக்காமல் போடப்பட்டிருந்த வசனம், அரச நிதியை வந்து முறைகேடாக பயன்படுத்தினார், ஜனாதிபதியாக இருந்த காலத்துல வந்து முறைகேடுகள் செய்தார், அதுதான் போடப்பட்டு அதனால் தான் கைது செய்யப்பட்டார் கைது செய்யப்பட்டார் என்று சொல்லி பெரும்பாலான சர்வதேச ஊடகங்கள்ல வந்து இந்த செய்திகள் வந்திருக்குது. அதை விட Ranil wickramasinghe அவர்களை வந்து பெரும்பாலான சர்வதேச நாடுகளுக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னன்னு சொன்னால் வெளிநாட்டு உறவுகளில் வந்து அவர் நிறைய நாடுகளோட தொடர்பில் இருந்த காரணத்தால நிறைய நாடுகளுக்கு தெரியும். அப்படி யூகேக்கு வர வழிகிட்டு தான் பிரச்சனையே ஆனது. இதுக்கிடையில வந்து யூகேக்கு வந்தது அந்த லண்டன் யூனிவர்சிட்டி லண்டன் யூனிவர்சிட்டி என்று சொல்லி செய்திகளில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் லண்டன்ல அந்த யூனிவர்சிட்டி இருக்கல. அதாவது Ranil wickramasinghe அவர்களுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழா நடந்ததானே, அது லண்டன்ல நடக்கல. ஆனால் எல்லா ஊடகங்களையும் பார்த்தா லண்டன் லண்டன் போடப்பட்டிருந்தது. அது வூல்வஹாம்டன் என்று சொல்லப்படுற ஒரு பல்கலைக்கழகம், லண்டன்ல இருந்து இருநூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம். அங்கதான் அந்த பட்டமளிப்பு விழா நடந்தது. என்ன பிரச்சனை சொன்னா, பட்டமளிப்பு விழாக்கு வரைக்குள்ள Ranil wickramasinghe தான் தனியாக வராமல் இன்னும் பத்து பேரை கூட்டிக் கொண்டு வந்திருக்கார். அவ்வளோ பேரையும் கூட்டிக் கொண்டு வந்து அவ்வளோ பேருக்கும் அரசாங்கத்தினுடைய காசை செலவழிச்சிருக்கிறார். அதுதான் இப்ப அவருக்கு வினையாகி இப்பொழுது அவர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று நள்ளிரவு தாண்டியும் கொழும்பு நீதிமன்ற பகுதியில், கொழும்பு கோட்டை பகுதியில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆதரவாளர்கள் ஒன்று திரண்டு Ranil wickramasinghe அவர்களுக்கு ஆதரவாக தங்களுடைய குரல்களை எழுப்பிக் கொண்டிருந்தார்கள்.
அதை வந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். ஒரு ஐக்கிய தேசிய கட்சி என்ற ஒரு கட்சி இருக்கும்போது கட்சியினுடைய ஆதரவாளர்கள் வந்து அந்த கட்சியினுடைய தலைவர் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயக்குள்ள கட்சியினுடைய ஆதரவாளர்கள் திரண்டு வந்து அவருக்கு சார்பாக ஒரு குரல் கொடுக்கிறத வந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள மக்கள் வந்து நின்று ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி செய்கிறது அல்லது அவருக்கு ஆதரவாக குரல் எழுப்புறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது, புரிஞ்சு கொள்ளக்கூடியது. ஆனால் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் தரப்பிலேயும் வந்து சில பேருடைய கவலையண்டா கவலை, அப்படி ஒரு கவலை, விட்டா தலை தலையை அடிச்சு ஒப்பாரி வைப்பினம் போல நடக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில ஊடகங்கள் ஊடகங்களுக்குமே ஒரே கவலை, Ranil wickremesingha கைது செய்யப்பட்டது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு சனிக்கிழமை காலமே யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையில வந்து அவைக்கு கவலையண்டா கவலை, அப்படி ஒரு கவலை, Ranil விக்ரமசிங்கவை கைது செய்ததன் மூலம் அனுர அரசாங்கம் பிட்டிய ஒரு தவறு ஒன்று செய்துட்டான், பிட்டிய ஒரு தவறு செய்துட்டான். நேற்றுல இருந்து நேற்று வெள்ளிக்கிழமையில இருந்து அனுர அரசாங்கத்தினுடைய அந்த வீழ்ச்சி வந்து ஆரம்பிச்சிருக்குதாம். அதனுடைய அந்த கவுண்ட் டவுன் என்று சொல்லுவோம், அந்த நாட்கள் வந்து எண்ணப்படுதாம். சரியான ஒரு புள்ளியை விட்டுட்டோமாம். எனவே Ranil wickremesingha ஜெயிலுக்குள்ள போயிருந்து என்ன செய்வாராம் என்று சொன்னா இப்ப வந்து பிளான் போடுவாராம். இனி வெளியில வந்து எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அனுர அரசாங்கத்தை வந்து வீட்டுக்கு அனுப்புற முயற்சியில வந்து ஈடுபடுவாராம். அப்படி செய்யறதன் மூலம் அது இலங்கையில் உள்ள மக்களுக்கு நன்மையாக முடியுமாம் என்று சொல்லி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் யாழ்ப்பாணத்திலிருந்து வர ஒரு தமிழ் பத்திரிகையில, தமிழ் தேசியம் கதைக்கக்கூடிய ஒரு தமிழ் பத்திரிகையில எழுதி வச்சு கிடக்கு. அவ்வளவு விசுவாசம் நினைக்கிறேன், அவ்வளவு காசள்ளி கொடுத்திருப்பார் போலக்கு, அல்லது அவ்வளவு சலுகைகளை கொடுத்திருப்பார் போலக்கு. என்ன இருந்தாலும் செய் நன்றி மறக்கக்கூடாது தானே. எனவே அந்த செய் நன்றிக்காகவோ இன்னோ தெரியல, பக்கம் பக்கமாக மின்னி முழங்கி வச்சிருக்கிறோம். எனவே என்ன நடக்குதுன்றே விளங்கில நாட்டில். இப்படியாக சம்பவங்கள் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது Ranil wickremesingha அவர்களுடைய இந்த கைதோட யூடியூபர் ஒருவர் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறார். அந்த யூடியூபருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சுதந்த திலகசிறி, சுதந்த திலகசிறி என்று சொல்லப்படுற ஒரு சிங்கள யூடியூபர். அவர் என்ன செய்யிருக்கார் என்று சொன்னா ரெண்டு நாளைக்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருக்கார். அந்த வீடியோவில் ஒரு வசனம் சொல்லியிருக்கார், இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து Ranil wickremesingha விசாரணைக்கு போறார். அப்படி விசாரணை போய்க்குள்ள வந்து அவரை வந்து கைது செய்யப்பட வேண்டி வரும். கைது செய்யறது மட்டும் இல்லாமல் அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு அவர் விளக்கமறியலில் வைக்கப்படுவார். கிட்டத்தட்ட பதினான்கு நாட்கள் அவருக்கு மறியல் கிடைக்கும். அப்படி ஒரு சம்பவம் நடக்கல என்று சொன்னா நான் யூடியூப்ல வீடியோ போடுறதே நிப்பாட்டி வரேன் பாருங்கன்னு சொல்லி அவர் ஒரு வசனத்தை சொன்னோன்னே அது வந்து இப்போ பெரிய ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்குது. அவருக்கு எப்படி தெரியும், அவருக்கு எப்படி தெரியும், கைது செய்யப்படுவார், விளக்கமறியலில் வைக்கப்படுவார், அவருக்கு பிணையே கிடைக்காது என்று சொல்லி எப்படி அவர் அடிச்சு சொல்ல முடியும் என்று சொல்லி இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் என்பிபி கட்சியினுடைய ஒரு ஆதரவாளராம். அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களோடையும் பிரதமர் ஹரணி அமரசூரி அவர்களோடையும் கை குலுக்கிற மாதிரி இந்த யூடியூபர் வந்து கை குலுக்கிற மாதிரியான போட்டோக்கள் வந்து சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு பார்த்தீங்களா என்பிபிக்கு வந்து உள் தொடர்பு இருக்குது. எனவே என்பிபி அரசாங்கம் வந்து இந்த யூடியூபருக்கு முதலே சொல்லியிருக்கணும் போராடக்கு இந்த மாதிரி Ranil விக்ரமசிங்கவை நாங்கள் கைது செய்ய போறோம், அவருக்கு பிணையும் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி ஒரே பிரச்சனை. இதுக்கிடையில வந்து இதே கதையை வந்து எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து போடுறார். இந்த மாதிரி யூடியூபர் முதலே சொல்லி போட்டார், அவருக்கு எப்படி தெரியும், இதுக்கு பின்னால சதி இருக்கா அதா இதான்னு சொல்லி அவர் ஒரு பக்கம். இங்கால எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நல்லம்மா புகழ் சாமர சம்பத் வந்து பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுறார். இந்த மாதிரி யூடியூபர்ஸுக்கெல்லாம் முதலே தெரிஞ்சிருக்குது, அப்போ இதுக்கு பின்னால் என்ன இருக்குது என்று சொல்லி. இப்போ இவன் பிரச்சனை வந்து Ranil wickramasingha கைது செய்யப்பட்டிருக்கார். இலங்கையினுடைய வரலாற்றில் மிக துணிச்சலாக ஒரு முன்னாள் ஜனாதிபதி ஒரு ஆள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். எவ்வளோ பெரிய சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. அவர் மேற்கொண்ட அந்த ஊழல் நூற்றி அறுபத்தாறு லட்சம் ரூபா ஊழல் வந்து அவைக்கு கண்ணுக்கு தெரியல, அதெல்லாம் பெரிய மேட்டரே கிடையாது. இந்த யூடியூபருக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி. இப்ப யூடியூபர் வந்து என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆதரவாளர் என்று சொன்னா ஒரு யூடியூப்ல வந்து ஒவ்வொரு நாளும் செய்திகள் சொல்லும் போது சில சில விஷயங்களை வந்து நாங்களே கெஸ் பண்ண முடியும். சில பழைய வழக்குகளையும் சில நடைமுறைகளையும் பார்க்கக்குள்ள கெஸ் பண்ண முடியும். நாங்களே எவ்வளோ விஷயங்களை இங்கே சொல்றோம், இப்படி நடக்கும் இப்படி நடக்கும், இருந்து பாருங்க இப்படி நடக்குதோ இல்லையோன்னு சொல்லி நாங்கள் சொல்றோம் நாங்களா இல்லையா, ஓமா இல்லையா? எனவே அதே மாதிரி அந்த யூடியூபர் கூட சும்மா ஒரு எதேச்சியா சொல்லிக்கலாம், இங்கே பாருங்க வெள்ளிக்கிழமை Ranil wickramasingha போறார், அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளுக்க வைக்க போறாங்க, இது நடக்குதோ இல்லையோன்னு பொறுத்திருந்து பாருங்க, ஓமோ இல்லையோன்னு கேட்டிருப்பார் போல நடக்குது. அப்படி கேட்டதுக்காக உடனே அரசாங்கத்துக்கு தொடர்பு இருக்குது, முற்கூட்டியெல்லாம் சொல்லிட்டோம் என்று சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சாரமாக ட்ரை பண்ணி கொண்ட நேற்று. எனவே Ranil wickramasingha கைது செய்து உள்ளுக்க வச்சது அவைக்கு கவலை கிடையாது. இப்ப இதுதான் பிரச்சனை. இப்படியாக எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் சில முக்கியமான அரசியல்வாதிகளும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதுக்கிடையில Ranil wickramasingha அவர்கள் வெலிக்கடை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த வெலிக்கடை சிறைச்சாலையில் Ranil wickramasingha அடைக்கப்பட்டது எதேச்சையானதா அல்லது இயற்கையினுடைய தீர்ப்பான்றதை நாங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசிக்க வேண்டியிருக்குது. ஏன்னு சொன்னால் Ranil wickramasingha அவர்கள் பதவியில இருந்த காலத்துல ஆறு தரம் பிரதமராக இருந்தவர், ஒருக்கா ஜனாதிபதியாக இருந்தவர் தானே. எனவே அவர் பதவியில் இருந்த காலங்களில் எல்லாம் இந்த வெலிக்கடை சிறைச்சாலையில என்ன நடந்தது, மிக முக்கியமாக தமிழ் இளைஞர்களுக்கு என்ன நடந்தது என்றது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு கணமுக்கா யோசிச்சு பார்க்கணும். எனவே அதே வெலிக்கடை சிறைச்சாலையில அதே கூண்டுக்குள்ள வந்து இன்றைக்கு Ranil wickramasingha அடைக்கப்பட்டிருக்கிறது வந்து இயற்கையின் தண்டனையா, தெய்வம் நின்று கொல்லும் என்று சொல்லி சொல்லியிருந்தானே அதா. எனவே அப்படியான ஒன்றா என்பது சம்பந்தமாக நாங்கள் சிந்திக்க வேண்டியிருக்குது. எனவே வெலிக்கடை சிறைச்சாலைக்குள் Ranil wickramasingha அடைக்கப்பட்டது, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் அடைக்கப்பட்டது ஒரு வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வு. அது ஒரு இயற்கையினுடைய தண்டனை என்று கூட நாங்கள் சொல்லலாம். இதே வெலிக்கடை சிறைச்சாலை இன்னும் சில பேரை வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறது. மிக விரைவில் அவர்களும் அந்த கம்பிகள் எல்லாத்தையும் போய் எண்ணுவார்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். தபால் திணைக்கள ஊழியர்கள் சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த சில நான்கைந்து நாட்களாக தபால் திணைக்கள ஊழியர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில வந்து சில முரண்பாடுகள் முட்டுப்பாடுகள் இருந்தோண்டே இருக்குது. முதல்ல வந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள், இப்ப வந்து சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இதுக்கிடையில வந்து நேற்று வெள்ளிக்கிழமை யார் யாரெல்லாம் வேலைக்கு வரையிலையோ, ஏனென்று சொன்னா தபால் திணைக்கள ஊழியர்கள் வந்து வேலை நிறுத்த போராட்டம் செய்யணும் தானே, அதுல வந்து நேற்று யார் யாரெல்லாம் வேலைக்கு வரையிலையோ அவர்கள் வேலையை விட்டு நிறுத்தப்பட்டு விட்டார்கள், அவர்களுக்கு இனிமேல் வேலை கிடையாது என்று சொல்லி தபால் திணைக்களம் அறிவிச்சிருக்குது. அதுக்கிடையில எனக்கு ஒரு விஷயம் விளங்கல என்னன்னு சொன்னா, இப்ப தபால் திணைக்கள ஊழியர்கள் வந்து ஏன் வேலைநிறுத்த போராட்டம் செய்யணும் ஏன்னு சொன்னா அந்த ஃபிங்கர் பிரிண்ட் சிஸ்டம் வந்து கொண்டு வர போயினோம் என்று சொல்லி அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகத்தான் இந்த போராட்டத்தில் ஈடுபடினோம். ஆனா யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இந்த ஃபிங்கர் பிரிண்ட் சிஸ்டம்ன்றது எப்பயோ கொண்டு வந்திருக்கணும், எப்பயோ கொண்டு வந்திருக்கணும். இதே டூ லேட் என்று சொல்லலாம். இந்த உலகத்துல எத்தனையோ நாடுகள்ல அது எப்பயோ வந்த ஒரு பழைய மெத்தட் உண்டு. அது வந்து எல்லா அலுவலகங்களையும் மிக சர்வசாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. அதற்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்லி எனக்கு விளங்கல. இல்லை இதுக்கு பின்னால் வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கா என்னவோ தெரியல. ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்று கேலி சித்திரத்துக்கு பதிலாக ஒரு புகைப்படம் நேற்று சமூக வலைத்தளங்களில் வந்து அதிகமாக பகிர்ந்து கொள்ளப்பட்ட ஒரு புகைப்படம். இந்த புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் நிற்கணும். ஒரு ஆள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் ஜனாதிபதி Ranil wickramasingha. மற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரால் நியமிக்கப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள். எனவே தேசபந்து தென்னக்கோன் அவர்களும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் அவரை நியமித்த Ranil wickramasingha அவர்களும் பக்கத்துல பக்கத்துல நிக்கணும். அந்த நியமனத்தை வந்து வழங்குறார் போல இருக்குது. இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ள, ரெண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை என்னன்னு கேட்டா ரெண்டு பேருமே உள்ளுக்குள்ள. எனவே அதை குறிப்பிட்டு இந்த புகைப்படம் வந்து நேற்று மிக பரவலாக சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. எனவே இது கூட ஒரு இயற்கையின் திருவிளையாடலோ என யோசிக்க வைக்கிறது. எனவே இந்த ஒரு புகைப்படம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.